திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிறப்பு வாய்ந்த மாதம் மாதம் தேடி தேடி சிவாலயங்களை சென்று வருகிறோம். அந்த வகையில் தேனி மாவட்டம் என்றாலே மிக சிறப்புகள் அத்தனையுமே சிறப்புகள். ஆண்டிப்பட்டி தொடங்கி குமுளி வரை, அதே மாதிரியா குமுளி தொடங்கி கிட்டத்தட்ட தேவதானப்பட்டி வத்தலகுண்டு வரை, காற்றோடு வரை வந்து அற்புதமான ஒரு நிகழ்வுகள் உள்ள சூழல், இயற்கை ஒரு சூழல் உள்ள அற்புதமான மலைகள், அவ்வளவு இயற்கை சூழல் உள்ள இடம். அப்படிப்பட்ட இடங்கள்ல பெரிய பெரிய மலைகள் சென்று அதிகமான பொருட்செலவுகள் பண்ணி உடல் நோக சென்று வரக்கூடிய ஒரு அதிசயங்கள், அற்புதங்கள் தேனி மாவட்டத்தில் ரொம்ப சிறப்பான ஒரு இடத்துல இருக்கு. அருவிக்கு அருவி, தீர்த்தத்துக்கு தீர்த்தம், மலைக்கு மலை, அப்படிப்பட்ட இடம் எங்கே இருக்கிறது அப்படின்னா கம்பம் அருகே அமையப்பட்டுள்ள சுருளிமலை. அந்த சுருளிமலைங்கிறது பெரும்பாலான பேருக்கு சுருளி அருவியை மட்டும்தான் தெரியும், சில பேருக்கு தான் சுருளி தீர்த்தம் தெரியும். அந்த சுருளி தீர்த்தம் வந்து ரொம்ப அற்புதமான ஒரு இடம். தேனி மாவட்டம் தேனி வழியாக கம்பம் சென்று கம்பத்திலிருந்து சுருளிப்பட்டி சுருளி மலை அடிவாரம் சென்று அங்கிருந்து அருள்மிகு சுருளி வேலப்பருடைய ஆலயத்தில் சென்றோம்னாவே தீராத நோய்களை தீர்க்கக்கொள்ள அற்புதமான தீர்த்தம் இருக்கு, யாருக்கும் தெரியாது. அதுபோக இமயவரம்பர் அருளாளர் இமயவரம்பர் சித்தருடைய குகை இருக்கு. ஒரு முதலில் ஒரு 2 பேர் போற மாதிரி இருக்கும், 5 பேர் உள்ளவை அமர்ந்துக்கலாம். அந்த குகை மட்டுமல்லாது மதுரை திருப்பரங்குன்றத்தில் உள்ளது போல எல்லா தெய்வங்களும் கருவறையில் இருக்கிறது போல அங்கேயும் இருக்கிறது. அது மட்டுமல்லாது மலை உச்சியில் அருள்மிகு மீனாட்சி அம்மன் திருமேனியுடைய காட்சி கொடுக்க இருக்கு, சப்த கன்னிகளுடைய இடம் இருக்கு. இது மட்டுமல்லாது சிறப்பு வாய்ந்த அஷ்டலிங்கம், 8 லிங்கத்தோட ஆலயம் இருக்கு. இப்படிப்பட்ட ஆலயங்களை நோக்கி ஆலவாயர் பிடமரத்துக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அடியார்கள் சூழ சென்று வந்தோம். அந்த சென்று வந்த நினைவலைகளை தங்களுக்கு திருப்பார்வைக்கு அந்த திருக்காட்சியை கொண்டு செல்லும் பொருட்டு மிக ஆனந்தம் அடைகிறோம். தேடி தேடி ஒவ்வொரு மாதமும் தேடி தேடி பல சிவாலயங்களை கொண்டு சேர்க்கிறோம். ஏனென்றால் நீங்களும் சென்று பார்த்து அந்த திருக்காட்சியை கண்ணால் காண்பது மட்டுமல்லாது அதோடைய அனுபவங்களையும் அந்த பல நோய் தீர்க்கும் நிகழ்வுகளையும் கண்கூடாக காணலாம். வாருங்கள் வாருங்கள் என்று அழைக்கிறோம். சிவாய நமக. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். சிவமே தவம் தவமே சிவம் சொக்க வைக்கும் சொக்கநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. ஆலவாயர் அருட்பணி மன்றத்தின் நோக்கமே உள்ளூரில் தெரிந்து வெளியுலகில் தெரியாத பழமையான சிவாலயங்களை நோக்கி மாதம் ஒரு முறை ஒரு கடைசி ஞாயிற்றுக்கிழமை செல்லவிருக்கிறோம். ஒவ்வொரு மாதம் சென்று வருகிறோம். இந்த ஆலயத்துடைய நோக்கமே அடியார்களும் சென்று பலனடைய வேண்டி இந்த ஆலயத்துடைய தகவல்களை சென்று வந்த ஆலய பகுதி என்று ஒவ்வொரு மாதமும் பதிவிட்டு வருகிறோம். அடியார்களும் சென்று அந்த நிகழ்வை கண்டு திருக்காட்சி கண்டு தீராத பிரச்சனைகள் அனையும் தீர வேண்டி செல்லவிருக்கிறோம், சென்று வருகிறோம். இதில் பல அடியார்களுக்கு அறியாத ஆலயங்களை, வழிபாடே இல்லாத ஆலயங்களை ஒவ்வொரு மாதமும் சென்று 108 மூலிகை பொடிகளால் அபிடேக நன்னீராட்டு பெருந்திருவிழா இறைவனுடைய திருவருளால் பேரருளால் நடைபெற்று வருகிறது. மற்றும் வழிபாட்டுக்கு நம்முடைய முன்னோர்கள் பார்த்து பார்த்து கட்டி உருவாக்கப்பட்ட சிவனார் ஆலயங்களை நாமளும் பாதுகாத்து நம்முடைய எதிர்கால தலைமுறைகளுக்கு கொண்டு சென்று சேர்ப்பதே இந்த ஆலவாயர் பணிமன்றத்தின் பிரதானமான நோக்கம். எந்த ஆலயமே அந்த ஆலயம் சிதிலடையாமல் இருக்கணும்னா நம்ம கண்ணால் கண்ணும் ஆலயங்களை ஆண்டுக்கு ஒரு முறை, ஒரு முறையாவது அந்த பெருவிழாவை திருவிழாவை நடத்தி தொடர்ந்து நடத்தினாலே அந்த ஆலயம் சிதிலடையாமல் காப்பாற்றப்படும். அதைத்தான் அடியார்கள் தெரிந்து கொள்ளும் வண்ணம் நாங்கள் வந்து வழிகாட்டுகிறோம். எங்களுக்கு எம்பெருமான் சிவபெருமான் திருவருளால் பேரருளால் அனைத்தும் வழிகாட்டப்படுகிறது. சிவாய நமக. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம்.
அப்படியே ரவுண்ட் அடிச்சுட்டு.
திருச்சிற்றம்பலம். நமக்கு பல முன்னோர்கள், சித்தர்கள், ஞானிகள், யோகிகள், ரிஷிகள், மகான்கள் எத்தனையோ பேர் சொல்லிட்டாங்க. ஆனால் நம்ம இயற்கையை, நமக்கு நல்லது செய்யும் இயற்கையை அடித்து ஒழிக்கிறோம். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த செடி கொடியெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து நம்மளா போட்டோம் இல்லை, இது பூரா வந்து நம்ம நகரத்தில் ரோட்டோரமாக இருக்கும் பார்த்துருப்பீங்க. அந்த செடி கொடிகள் பூரா நம்ம உயிரை காப்பாற்றுறதுக்காக நாம் விதை போடவில்லை. இந்த இயற்கையை போற்றி காப்பாற்றி இறைவனால் படைக்கப்பட்ட 5 உயிர்கள் போற்றி அதை வந்து உருவாக்கப்பட்டது நம்ம உயிர் வளர்க்க. ஆனால் மனிதன் விதையாக போட்டு அதை உணவாக உட்கொள்வது அது உடல் வளர்க்க. இப்படிப்பட்ட விஷயங்கள் நிறையா நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் தெரிந்து அறிந்து புரிந்து தெளிவடைந்தாலே இயற்கையை போற்றி பாதுகாப்போம், போற்றுவோம். நமச்சிவாய. சிவாய நமக. திருச்சிற்றம்பலம். மற்றும் நேரத்தை சந்திப்போம். சுருளிமலையிலிருந்து அடியாரோடு அடியேன்.
சிவ சிவ சங்கரா. சிவ சிவ சங்கரா.